இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஆர்கனைசரை வெளியில் வாங்கினோன்னா 50 ரூபாய் செலவாகுங்க. செலவே இல்லாமல் அதை வீட்டில் செஞ்சிடலாம் வாங்க. இதற்கு தேவை உயரம் கம்மியான வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற ஃபுட் பாக்ஸ் தாங்க. இன்றைக்கு எங்கள் வீட்டில் ஒரு சின்ன மேஸ்திரி வேலை நடந்தது. அதிலிருந்து கொஞ்சம் சிமெண்ட் கலவை எடுத்து பாக்ஸினுடைய உள் விளிம்பு வரை நிரப்பி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டாங்க. நல்லா கலந்துட்டு இப்படி தட்டினா பபிள்ஸ்லாம் வெளியேறி நல்லா செட் ஆகிடும். செட்டான ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கீழே ஒரு ஓட்டை போட்டுட்டா எக்ஸ்ட்ரா தண்ணியெலாம் வெளியில் வந்துடும். ஈவினிங் போட்டு அப்படியே வச்சுடுங்க. மறுநாள் காலையில் வெளி விளிம்பு வரைக்கும் தண்ணீர் நிரப்பி வச்சுருங்க. ஒரு 10 இல்லை 15 நாளுக்கு வரைக்கும் தண்ணி ஃபுல் பண்ணி வைங்க. இப்போ நமக்கு மஞ்சள் உரைக்கும் கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மஞ்சள் பூசி குளிக்கிற பழக்கம் இல்லாட்டி கூட இதனால் என்னென்ன பலன்றதை வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதையும் பாருங்கள். பணத்தை மிச்சப்படுத்து. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு Kanthi tips & crafts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.